கூட்டணிக்குள் குண்டு போட்ட செந்தில் பாலாஜி, mk.stalin செய்தது அவமரியாதை, அநாகரிகம். திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் காங்கிரஸ். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin திமுகவில் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியை தற்போது திமுகவுக்கு ஆள் பிடிக்கும் வேலைகளை செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளார். அதன் காரணமாகவே அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பல கட்சிகளிலிருந்து முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு தட்டி தூக்கும் வேலைகளை எதிர்க்கட்சிகளிலிருந்து பல முக்கிய புள்ளிகளை திமுகவில் இணைத்து வந்த செந்தில் பாலாஜி தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியின் கரூர் நகர மகளிர் அணி தலைவர் கவிதாவை திமுகவில் இணைத்திருக்கிறார். இதையடுத்து தமிழகம் தலைநிமிர முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமை தேவை என்று உணர்ந்து காங்கிரஸ் மகளிர் அணி தலைவர் கவிதா திமுகவில் இருந்ததாக செந்தில் பாலாஜி தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவும் போட்டுள்ளார். அவரது இந்த செயல்பாடு கரூர் காங்கிரஸ் எம்பியான ஜோதிமணிக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக அவர் செந்தில் பாலாஜியை கடுமையாக சாடியுள்ளார். கூட்டணி தர்மம் என்பது இரண்டு பக்கமும் இருக்க வேண்டும். திமுகவின் மாவட்ட செயலாளர், ஒரு முன்னாள் அமைச்சர் காங்கிரஸ் கட்சியை இப்படி அவமதிப்பதை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது? கூட்டணி பெயரால் இதுபோன்ற அவமரியாதையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கூட்டணி என்பது கொள்கை அடிப்படையில் பரஸ்பர புரிதல், ஒத்துழைப்பு, நம்பிக்கை போன்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் எம்பி என்ற முறையில் இதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. இந்த அவமரியாதையை எளிதில் கடந்து போய்விட முடியாது. அதனால் இதை தமிழக காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai mk.stalin கவனத்திற்கு கொண்டு செல்வார் என்று நம்புகிறேன் என அவர் கூறியிருந்தார். அவரை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பல நிர்வாகிகளும் திமுக இதுபோன்று செயல்பட்டால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நாங்கள் தனித்து போட்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், அப்படி இல்லை என்றால் கூட்டணியை மாற்றி விடுவோம் என்று மிரட்டல் விடுத்து வருகிறார்கள். இது திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கிடையே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியினர் சட்டமன்ற தேர்தலில் தங்களுக்கு அதிகப்படியான தொகுதிகள் தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வரும் நிலையில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற விவகாரத்தையும் கையில் எடுத்துள்ளார்கள். இந்த நேரத்தில் இப்படி காங்கிரஸ் கட்சியின் முக்கிய புள்ளியை திமுக தங்கள் பக்கம் இழுத்திருப்பது இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான விரிசலை அதிகப்படுத்திவிட்டுள்ளது. முக்கியமாக காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் திமுக படுதோல்வியை சந்திக்கும். சிறுபான்மையினர் ஓட்டுகள் எங்களை வைத்துதான் திமுகவுக்கு கிடைத்து வருகிறது. நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறினால் சிறுபான்மையினர் ஓட்டுகள் எங்கள் பக்கம் திரும்பிவிடும் என்பதை mk.stalin மறந்துவிடக் கூடாது என்று காங்கிரஸ் கட்சியில் உள்ள பல தலைவர்களும் செந்தில் பாலாஜியின் இந்த செயல்பாட்டிற்கு கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். திமுகவின் இந்த செயல்பாட்டுக்கு காங்கிரஸ் கட்சியினர் பொங்கி எழுந்திருப்பதை பார்த்து இப்போதாவது இந்த காங்கிரஸ் கட்சியினருக்கு சூடு சொரணை வந்ததே என்று பலரும் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள்.
இதேபோல்தான் முன்பு திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள vaiko வின் மதிமுகவிலிருந்து பல புள்ளிகளை திமுகவுக்கு இழுத்தார் mk.stalin. அந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகள் என்ற ஒரு மரியாதை கூட இல்லாமல் அவர்கள் கட்சியில் இருந்தும் முக்கிய நிர்வாகிகளை திமுக தங்கள் பக்கம் இழுத்து வருவது கூட்டணிக்குள் அதிருப்தியை அதிகரித்துக் கொண்டு வருகிறது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், மதிமுக இரண்டு கட்சிகளுமே தற்போது mk.stalin மீது கடுமையான கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அதனால் திமுகவின் இந்த செயல்பாடு தொடர்ந்தால் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்பு அதிகரித்திருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அதோடு திமுக செய்த இந்த சம்பவம் காரணமாக தற்போது காங்கிரஸ் கட்சியினர் தங்களுக்கு அறுபது தொகுதி கேட்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கேட்க வேண்டும் என்றும் பெரிய அளவில் கொடிபிடிக்க தொடங்கியுள்ளார்கள். அடுத்த செய்தி. தமிழ்நாட்டின் அரசியல் சூப்பர் ஸ்டார் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் திறப்பு, பரபரப்பை ஏற்படுத்திய ரசிகர் மன்ற பலகை. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரான annamalai தற்போது தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டு பாஜகவின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக செயல்பட்டு வருகிறார். அவரை தலைவர் பதவியிலிருந்து நீக்கினாலும் தமிழக பாஜகவில் அண்ணாமலைக்கு தொடர்ந்து டெல்லி மேலிடம் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. அதோடு அவர் பங்கேற்கும் கூட்டங்களில் அவரது ஆதரவாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு அண்ணாமலைக்கு உற்சாகத்தை கொடுத்து வருகிறார்கள். இப்படியான நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் முதல் முறையாக சினிமா மோகத்தை தாண்டி அரசியல் பிரபலமான அண்ணாமலைக்கு ஒரு ரசிகர் மன்றம் தொடங்கப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ரசிகர் மன்றமானது சேலம் மாவட்டம் பூலாம்பட்டி ஆனைப்பள்ளம் மாரியம்மன் கோவில் அருகில் பாஜகவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவு சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் தங்கமணிக்கு சொந்தமான இடத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் தற்போது annamalai ரசிகர் மன்றம் என்ற பெயர் பலகை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. இந்த பெயர் பலகை திறப்பு விழாவில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பாஜகவினர் இருபத்தைந்து பேர் கலந்து கொண்டுள்ளார்கள். அதோடு இந்த தொகுதி எடப்பாடி பழனிசாமியின் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் அண்ணாமலையிடத்தில் நீங்கள் தனி கட்சி தொடங்கப் போவதாக கூறப்படுகிறதே என்று மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது, தனி கட்சி தொடங்கும் போது உங்களிடத்தில் தெரிவிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். இப்படியான நிலையில் தற்போது முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு ரசிகர் மன்றம் திறந்திருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு அந்த ரசிகர் மன்ற பலகையில் தமிழ்நாட்டின் அரசியலில் சூப்பர் ஸ்டார் கே annamalai ரசிகர் மன்றம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். பல நடிகர்களும் சினிமாவில் நடித்து தங்களுக்கு ரசிகர் மன்றம் உருவாக்கி அதன் பிறகு அரசியலுக்கு வந்த நிலையில் அண்ணாமலையோ அரசியலில் தன்னை நிரூபித்து அதன் மூலம் ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி அடுத்தபடியாக தனி கட்சி தொடங்க திட்டமிடுகிறாரோ என்கின்ற கேள்விகளையும் இது எழுப்புகிறது.
அடுத்த செய்தி. ஜி கே மணியின் கட்சி பதவியை பறித்த அன்புமணி, டாக்டர் ராமதாஸ் கடும் அதிர்ச்சி. பாட்டாளி மக்கள் கட்சியில் தனது பேரன் முகுந்தனுக்கு இளைஞரணி தலைவர் பதவியை கொடுக்க டாக்டர் ராமதாஸ் முடிவு செய்ததிலிருந்தே அவருக்கும் அன்புமணிக்கும் இடையே மோதல் வெடிக்க தொடங்கிவிட்டது. இதையடுத்து கட்சியில் தனக்கே முழு அதிகாரம் உள்ளதாக கூறி வருகிறார் டாக்டர் ராமதாஸ். ஆனால் அன்புமணியோ இன்னும் ஓராண்டுக்கு பாமகவின் தலைவர் நான் தான், இதை இந்திய தேர்தல் ஆணையமே அங்கீகரித்து விட்டது. அதோடு பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழம் சின்னத்தையும் தனக்கே வழங்கியிருப்பதாக சமீபத்தில் அறிவித்தார். இதுவரை டாக்டர் ராமதாஸ் தான் அன்புமணி ஆதரவாளர்களின் பொறுப்புகளை பறித்து வந்தார். ஆனால் இப்போது ராமதாஸின் ஆதரவாளரான ஜி கே மணியின் கட்சி பதவியை பறித்து பதிலடி கொடுத்திருக்கிறார் அன்புமணி. இதுகுறித்து நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவகுமார், வெங்கடேசன், சதாசிவம் ஆகியோர் அன்புமணியின் ஆதரவாளரான வழக்கறிஞர் பாலுவுடன் தலைமை செயலகம் சென்று சட்டப்பேரவை செயலாளரை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்துள்ளார்கள். அதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பிலிருந்து ஜி கே மணி நீக்கப்பட்டு வெங்கடேசனை புதிய தலைவராக ஒரு மனதாக நியமித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு சேலம் அருளை கட்சியிலிருந்தும் கொறடா பொறுப்பிலிருந்து நீக்குவதாகவும் வழக்கறிஞர் பாலு தெரிவித்திருக்கிறார். அதனால் விரைவில் இந்த கடிதம் குறித்து சபாநாயகர் முடிவெடுப்பார் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படி தனது ஆதரவாளர் ஜி கே மணியையே அன்புமணி தூக்கி அடித்திருப்பது டாக்டர் ராமதாசுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது.
விஜயின் பிரச்சாரத்தை முறியடிக்க திமுக போடும் புதிய பிளான். கடந்த இரண்டு சனிக்கிழமைகளில் விஜய் நடத்திய பிரச்சாரத்தில் திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் கூட்டம் கூடியது. இதனால் நாளை அவர் கரூரில் தனது பிரச்சாரத்தை தொடங்கும் நிலையில் அந்த பிரச்சாரத்துக்கு அதிகப்படியான தொண்டர்களை வரவிடக்கூடாது என்று திமுக தரப்பு ஒரு திட்டம் தீட்டி வருகிறது. அதாவது விஜயின் பிரச்சாரத்தில் அதிகப்படியான தொண்டர்களை பங்கேற்க விடாமல் தடுக்க அக்கட்சியை சேர்ந்த பல நிர்வாகிகளுக்கு திமுக சார்பில் பரிசு பொருட்கள் வழங்குவதாக அறிவித்துள்ளார்களாம். குறிப்பாக திமுகவின் நிகழ்ச்சியில் தவெக தொண்டர்கள் கலந்து கொண்டால் அவர்களுக்கு மொபைல் போன், டி ஷர்ட் போன்ற பரிசு பொருட்கள் கிடைக்கும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார்கள். அதேபோன்று கரூரில் நான்கு இடங்களில் பேசுவதற்கு விஜய் காவல்துறையிடம் அனுமதி கேட்ட நிலையில் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே பேசுவதற்கு அனுமதி கொடுத்துள்ளார்களாம். முக்கியமாக கரூர் நகரத்துக்குள் விஜய் ரசிகர்களின் வாகனங்கள் வரும்போது அவர்களை தடுத்து வேறு பக்கமாக திசை திருப்பிட வேண்டும் என்பதற்காகவும் போக்குவரத்து காவல்துறையிடம் திமுக உத்தரவிட்டுள்ளதாம். அதன் காரணமாக நாளை விஜயின் பிரச்சாரத்தில் கலந்து கொள்ள கரூர் செல்லும் அவரது ரசிகர்கள் மாற்றுப்பாதையில் திசை திருப்பி விடப்பட்டு அலைக்கழிக்கப்படுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.